ஜனவரி இருபத்தி ஒன்று. இறை சித்தம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. கடவுளது சித்தம் எனும் போது நாம் இரு பகுதிகளை அறிய வேண்டும். ஒன்று கடவுளின் பொதுவான விருப்பம், மற்றது தனிப்பட்ட குறிப்பானது. கடவுளின் பொதுவான விருப்பம் அடிப்படையானதும் நம் எல்லோருக்கும் ஒன்று போலவும் இருக்கும். உதாரணமாக பரிசுத்தம், தொழுகை, தீமைக்கு நன்மை செய்தல் போன்றவை. அடுத்தது நபருக்கு நபர் வேறுபடும். கடவுளின் தனிப்பட்ட குறிப்பான விருப்பத்தை அறிய பொதுவாக நான்கு உதவிகள் உண்டு. முதலாவது திருமறை போதனை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. வாழ்விற்கும் நடத்தைக்கும் முடிவான அதிகாரம் திருமறையே. திருமறை எந்த செயலையும் ஆமோதிக்கவில்லையானால் அடுத்து அதை குறித்து சிந்திக்க தேவையே இல்லை. இரண்டாவது தூய ஆவியானவர். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. நமக்குள்ளிருக்கும் ஆவியானவர் நமது இருதயத்திலும் மனதிலும் சில உணர்வுகளை பதிக்கிறார். அறிவு, அனுபவம், வரங்கள் மூலமாக நமக்கு அளிக்கும் ஆலோசனைகள், முடிவாக சூழ்நிலைகள். பொதுவாக இவைகள் தீர்மானத்தை நிச்சயப்படுத்திக் கொள்ள உதவும். ஏனெனில் நமது வாழ்க்கையில் சூழ்நிலைகளை கட்டளையிடுபவர் கடவுளே. மேலே சொல்லப்பட்ட நான்கு காரியங்களும் ஒருங்கிணைந்து அமையுமானால் அத்திசையில் நாம் தைரியமாக முன் செல்லலாம். அந்த தீர்மானத்தை குறித்த மன சமாதானமும் நமக்கு கூடுதல் உறுதியளிக்கும். இவ்வித படிகள் வழியாகச் சென்றாலும் சில சமயங்களில் கடவுளின் விருப்பத்தை திட்டமாக சொல்ல முடியாதிருக்கலாம். அதற்குரிய சில காரணங்கள். ஒன்று, அக்காரியத்தில் கடவுள் தம் விருப்பத்தை வெளிப்படுத்தினால் அதை ஏற்று செயலாற்றக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். யோவான் பதினாறு பனிரெண்டு. இவ்வித சூழலில் நமக்கு தெளிவாக தெரிந்தவற்றை விறுவிறுப்பாக செய்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டு, நமக்கு தேவையானது கீழ்ப்படிதல் என்றால் கடவுள் கூடுதலாக வெளிப்பாடு தரமாட்டார். நாம் நம்மை நன்கு ஆராய்ந்து பார்த்து காரியங்களை சரி செய்யவே எதிர்பார்க்கிறார். தன் வழியை சரி செய்கிறவனுக்கு கடவுளின் மீட்பை வெளிப்படுத்துவேன். சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று. மூன்றாவது, நமது நம்பிக்கையை பலப்படுத்த கடவுள் சற்று நிச்சயமின்மையை விட்டு வைக்கிறார். எல்லா விவரங்களையும் தந்துவிடும் கட்டிட வரைபடம் போன்றதை நமக்கு கடவுள் கொடுப்பதில்லை. அடுத்த அடியை மட்டும் காட்டுகிறார்.
காரிருளில் என் நேச தீபமே நடத்துமே, வேறொளியில்லை விடும் தூரமே நடத்துமே, நீர் தாங்கின் தூர காட்சியாசியே ஓரடி மட்டும் என் முன் காட்டுமே.
பாமாலை ஜான் ஹென்றி நியூமேன் கப்பற் பயணத்தில் இயற்றப்பட்ட பாடல்.